கோலங்கள், மயில்கள், தீபங்கள், மலர்கள் என தீபாவளி தொடர்பான அம்சங்களை அடிப்படையாக கொண்ட அலங்காரங்கள் குறிப்பிட்ட சில பெருவிரைவு ரயில்கள், பேருந்துகளில் இடம்பெற உள்ளன. தீபாவளியை முன்னிட்டு ஆண்டுதோறும் களை கட்டும் இந்த அலங்காரங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிமுகம் கண்டன.
I'm here at the Little India MRT station. We have on the walls here beautiful murals painted specially for the celebration of Deepavali this year. I took a train just now, beautifully decorated with Deepavali motifs as well. It's a collaboration by Lisha, Indian Heritage Centre, Land Transport Authority and our public transport operators. To all celebrating, என் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
பல்லின மக்களும் சுற்றுப்பயணிகளும் தீபாவளி குறித்த தகவல்களை அறியும் வண்ணம் சிறு சிறு தகவல் துணுக்குகளும் விரிவாக அறிய QR குறியீடுகளும் இதில் இடம்பெற்றுள்ளன.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மயில்னா என்ன அர்த்தம், தீபம்னா என்ன அர்த்தம், அந்த மாதிரி எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம கொடுத்துருக்கோம் ட்ரெயின்ஸில்.
மேலும் Serangoon, Woodlands South, Marine Parade, Newton ஆகிய ரயில் நிலையங்களிலும் இவ்வகை அலங்காரங்கள் இடம்பெற உள்ளன. இந்த அலங்காரங்கள் நவம்பர் 11ஆம் தேதி வரை நீடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.